ரோமர் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? விளக்கம்: தேவன் நம்மோடு இருந்தால் எவராலும் தோற்கடிக்கப்பட முடியாது. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் பட்சத்தில் தேவன் இருக்கிறார். யார் விரோதமாய் இருக்க முடியும்? கிறிஸ்து நமக்காக மரித்து உயிர்த்து தேவனுடைய வலது பாரிசத்திலிருந்து வேண்டுதல் செய்கிறார். யார் நம்மை குற்றஞ்சாட்ட முடியும்? ஆமீன்.
Romans chapter 8, verse 31. If God is for us, who can be against us? Amen.